Friends, MHC recruitment. So இந்த ரிசல்ட்டுக்காக, அதாவது செலெக்ஷன் லிஸ்ட்டுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு ஒரு முக்கியமான அப்டேட்டை வந்து பார்க்க இருக்கோம். ஸோ நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருக்கும் பட்சத்தில் மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் லைக்கை போடுங்க. உங்கள் வீடியோ குழப்பலாம். ஸோ இந்த எம்ஹெச்சிசியில் பொறுத்தளவுக்கு நிறைய குழப்பங்கள் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இந்த குழப்பங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எப்போ தீரும், ஸோ ரிசல்ட் ஆனது எப்போ வெளியிடுவாங்க, ஸோ இந்த வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து முறைகேடுகள் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரிலாம் வந்து போயிட்டுருக்கு. ஸோ அதனால் இந்த ரிசல்ட் ஆனது தாமதம் ஆகுதா செலெக்ஷன் லிஸ்ட்டு அப்படின்றதையும் போயிட்டுருக்கு. ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ நடக்கிற ரைடு இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கேஸு எல்லாமே இப்போ நடந்தது கிடையாது. ஸோ இதுக்கு முன்னாடி நடந்தது. ஸோ அதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா தீவிரமாக வந்து நடந்துகிட்ருக்கு. ஸோ இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த செலெக்ஷன் லிஸ்ட்டுக்கும், அதாவது ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு, masalchi, அதே மாதிரி வாட்ச்மேன், ஸோ இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த செலெக்ஷன் பட்டியலானது வந்து தயார் நிலையில் தான் இருக்குது அப்படின்றதான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா யாரும் கவலைப்பட தேவையில்ல. உங்களுக்கான அந்த செலெக்ஷன் பட்டியல் நிச்சயமாக வந்து வந்துடும். அதாவது ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் வந்து போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் யாரும் கவலையே பட தேவையில்ல. அதிகபட்சமாக வந்து இன்றும் 3-4 தினங்களுக்குள்ளே இந்த ரிசல்ட்டானது செலெக்ஷன் பட்டியலானது வந்துடும். ஸோ ஏன்னு கேட்டிங்கன்னா இது ஆல்ரெடி ரொம்பவே டிலே ஆயிடுச்சு. ஸோ எல்லாருமே வந்து எதிர்பார்த்துக்கிட்டுறாங்க. 2025இல் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் வந்து ரொம்ப ரேர் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ ஏன்னா 2000 கணக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருடங்களுக்கு மேலே ஆயிடுச்சு, ஒன்றுமே இதுக்கான செலெக்ஷன் பட்டியலை வந்து விடலை. ஸோ அதனால் இதுக்கான ப்ராசஸே இன்னும் கிட்டத்தட்ட 3 மாதங்களுக்கு நீடிக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா டோட்டலாக ஒரு போஸ்டிங்க்கான எக்ஸாம் முடித்து இந்த ரிசல்ட்டு வந்து 3 மாதத்துல இதுக்கு போயிடணும். ஸோ இதில் வந்து ரொம்ப தாமதமே ஆகிட்டு இருக்கிறதுனால எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருத்தங்கள் இருக்கும். ஸோ கொஞ்சம் இல்லை, நிறையவே இருக்கும். அதனால் யாரும் வருத்தப்பட தேவையில்ல. கொஞ்சம் அதாவது கொஞ்சம் தாமதமாகனாலே ஒரு நேர்மையான முறையில் தான் வரும். ஸோ இதில் எந்த ஒரு குழப்பமும் வரக்கூடாது அப்படின்றதுக்கோசரம் தான் கொஞ்சம் டிலே பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி தகவலும் கொடுத்துருக்காங்க. ஸோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. கண்டிப்பாக உங்களுக்கான ரிசல்ட்டு கூடிய விரைவில் வந்து பார்த்திங்கன்னா வெளியிட போகிறாங்க. ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். Thank you.